Hi friends, இன்றைக்கி வேப்பம்பூ தான் குழம்பு வச்சு இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். இதில் ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த வேப்பம்பூ சீசனில் மரத்துலேருந்து கீழே விழும். அப்போ எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி பாட்டிலில் சேவ் பண்ணிக்கிட்டோம்னா 6 மாதம் ஒரு வருஷம் கூட வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே நல்லது. வயிற்றில் இருக்கிற பூச்சியெல்லாம் கூட அழிஞ்சிடும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ஏதோ ஒரு விதத்தில் செஞ்சு கொடுக்கணும். பொடியாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ரசம் குழம்பு எப்படி வேணாலும் வைக்கலாம். நான் இன்றைக்கி இந்த வேப்பம்பூவை வச்சு குழம்பு வைக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ எடுத்து ரசம் வைக்க போகிறேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு அவரைக்காவை கழுவி வெட்டி அவரைக்காய் பொரியலுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கிறேன். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. கட் பண்ணி வச்ச அவரைக்காயை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுறேன். பொரியலுக்கு எப்பயுமே சாம்பார் தூள் போட்டாவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 12 நிமிஷம்லாம் 10 நிமிஷத்தில் வெந்துடும். காலையில் டிஃபனுக்கு கேரட்டு ஆப்பிள் கட் பண்ணிகிட்ருக்கேன். கோதுமை கஞ்சி தான் தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு முட்டை ஆஃப் ஆயில் போட்டு டிஃபனுக்கு காலையில் கொடுத்துடலாம். அவரைக்காய் பொரியல் வெந்துடுச்சு. அதுக்கு தேங்காய் துருவலை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். இது ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 15 சின்ன பூண்டு, அப்புறம் ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியை எடுத்து கழுவிட்டு கரைச்சி வச்சிடலாம். இது ரசத்துக்கும் குழம்புக்கும். இப்போ சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூனு, ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 6 பல் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இதே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு நெய் நல்லாயிருக்கும். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை, ஒரு கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் இதிலே போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா அந்த சீரக மிளகு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா அரைச்சிட்டா நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டு புளி கரைச்சி வச்ச தண்ணியை எவ்வளோ ரசத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா கொதிக்கட்டும். அதுலேயே நம்ம வேப்பம்பூ தாளிக்கக்கூடாது. தனியாக நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த 2 ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ எடுத்தேன் இல்லையா, அதையே அந்த நெய்யில் போட்டு நல்லா வதக்கலாம்.
ரொம்பவே நல்லது வேப்பம்பூ. வாரத்தில் 2 நாளாவது சேர்த்தணும். ரசம் நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்த பின்னாடி இந்த வேப்பம்பூ நெய்யில் வதக்கினதையும் போட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா கொதிக்கணும் இந்த வேப்பம்பூ குழம்புக்கு ரசம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ வேப்பம்பூ குழம்புக்கு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பெரிய சின்ன வெங்காயம் அதையே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாணலி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா சிம்லேயே வச்சு வதக்கி விடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். நல்லா லைட்டாக சிவப்பு நல்லா ஆன பின்னாடி கருக விட்டுற வேண்டாம், டேஸ்ட்டே மாறி போயிடும். எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கட் பண்ணி வச்ச பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு சிம்லேயே வச்சு வதக்கி விடலாம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பொடியாக. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒரு 2 தக்காளியை மிக்சி அடித்து வச்சேன்ல, அதையே இதிலையே ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் நிறையா வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு. புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதுலேயே ஊற்றிடலாம். இப்போது 2 ஸ்பூன் நெய் வந்து வேறு ஒரு கரண்டியில் நான் ஊற்றி வேப்பம்பூ வதக்கிறதுக்காக ஊற்றி வேப்பம்பூவையும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இது தனியாக வதக்கி போடுறது லாஸ்ட்டாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அரைச்சி வச்ச பொடியை குழம்புல போட்டுடலாம். வேப்பம்பூ நல்லா வதங்கிடுச்சு. இந்த பொடியை போட்டுட்டு நல்லா குழம்ப கலந்து விடலாம். வேப்பம்பூ நல்லா சிவப்பு கலராக இருக்குது பாருங்களேன். இது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடலாம். வேப்பம்பூ ரொம்பவே நல்லது, பித்தத்தை கூட குறைச்சிடுன்னு சொல்லுவாங்க. ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் போடலாம். பாருங்கள், நல்லா தேன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்களேன். இப்போ லாஸ்ட்டாக நாம் இந்த வேப்பம்பூவை நல்லா கையிலையே நல்லா மசிச்சு விட்டுட்டு, நல்லா பொடி மாதிரி நசுக்கி விட்டுட்டு குழம்புல போட்டுட்டு நல்லா கொதி விடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை.
நல்லா ஒரு 2 கொதி வந்தால் போதும், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நான் 2 பவுலு 3 பவுலாக பிரித்து எடுத்து வச்சுடுவேன். அப்பப்போ ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிக்க, ஒரு 2 நாளைக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஒரு தட்டில் சாதம் போட்டு வேப்பம்பூ குழம்ப பரிமாறிக்கலாம். அவரைக்காய் பொரியலும் வச்சுக்கலாம். ரசம் எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.